இன்றைய மன்னா ஏசாயா 59வது அதிகாரம் 19வது வசனம். ஏசாயா 59:19. அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும், சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம்போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். கர்த்தருடைய ஆவியானவர் சத்துருக்களுக்கு விரோதமாக நமக்காக ஒரு கொடியேற்றுவார். எப்பொழுதாம் வெள்ளம் போல வரும்போது, நம்மளால் சமாளிக்க முடியாதபடி இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அவர் கொடியேற்றுவார். உங்களை சுற்றிலும் கூட அநேக போராட்டங்கள் இருக்கலாம், சத்துருவின் நெருக்குதல்கள் இருக்கலாம். யோசபாத் ராஜாக்கு ஒரு முறை அப்படியாக ஒரு நெருக்கடி வந்தது. ஆனால் அந்த சமயத்துல கர்த்தர் யோசபாத்துக்காக யுத்தம் செய்து அவனுக்கு ஒரு ஜெய கொடி ஏற்றினார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஜெய கொடியை ஏற்றுவார். நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் இவைகளுக்கு எதிராக கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு கொடி ஏற்றுவார், உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சத்துரு வெள்ளம் போல் வரும்போது எங்களுக்காக கொடியேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவங்களுக்கு வருகிற எல்லா சவால்கள் போராட்டங்களை அறிந்திருக்கிறீர். கர்த்தர் ஒரு கொடி ஏற்றுவீராக. அவங்களோட வேலை ஸ்தலத்துல கர்த்தர் அவங்களுக்கு துணை நின்று ஒரு ஜெய கொடி ஏற்றுவீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.